ஓகே, இப்போ நான் பிரியாணி எடுத்து வந்துட்டேன். இந்த பிஆர் கிச்சன் என்று சொல்லி இவர்கிட்ட நான் நேற்று பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு வாளி ஒன்றில் 4 பேருக்கு தேவையான பிரியாணி வந்து இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இது வந்து 4 பேருக்கு விட கூடவா இருக்குது. அஞ்சு பேருக்கு காணும் மாதிரி கிடக்கு. ஆனால் இது கூடவா இருக்குது. அதை விட பேக்கில் நிறைய சோஸ் எல்லாம் நம்ம என்னென்னு பார்ப்போம். நான் 4 பேருக்கு என்று சொன்னபடியாக 4 பேருக்கு வந்து 85 சுவிஸ் பிராங்க் கொடுத்தேன். இதுக்கு இது வந்து 4 பேருக்கு அளவானதான் சோஸ் எல்லாம். இது வந்து ராய்த்தா மாதிரி இருக்குது. பார்ப்போம், ராய்த்தாவாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இது ராய்த்தா தான். நல்லா தான் இருக்கு ராய்த்தா. கொரியந்தர் எல்லாம் போட்டு வச்சேன், கொரியந்தர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன டப்பாக்களுக்கும் இந்த சோஸ் வந்திருக்கு. இது வந்து சில்லி பேஸ்ட் வந்து நான் கேள்விப்பட்டேன், அவங்கள்ட்ட வந்து சில்லி பேஸ்ட் வந்து எல்லாரும் சொன்னாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து சில்லி பேஸ்ட். சில்லி பேஸ்ட் வித்தியாசமாக தான் இருக்குது. ஒரு வித்தியாசமான மாசமாக இருக்கும் சில்லி பேஸ்ட். அதை விட சில்லி பேஸ்ட், ராய்த்தா எல்லாத்தையும் நான் இந்த ஒவ்வொரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன டப்பாவுக்கு போட்டு தந்திருக்கணும். அதை விட என்ன 4 விதமான இந்த ஜூஸ் வந்திருக்கணும். ஸ்ட்ராபெரி, இது வந்து மேங்கோ, இது கொய்யா, இது வந்து பேஷன் ஃப்ரூட். இந்த 4 விதமான 4 பேருக்கு 4 விதமான ஜூஸும் தந்திருக்கணும். அதை விட இப்போ வந்து பிரியாணியை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
வாவ், திறக்கவே ஒரு வாசம் கொண்டு வருது. 4 சிக்கன் லெக் பீஸ் வந்திருக்கு நம்ம பாருங்க. அந்த மாதிரி தான் நல்லா லெக் பீஸ் வந்து நல்லா பொரிச்சு அந்த ஃப்ளேவர் நல்லா ஊறி இருக்கு. இந்த லெக் பீஸ் எப்படி சாஃப்டாக அரைஞ்சிருக்கிறது பாருங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது. அதை சாப்பிடுவோம். இந்த சில்லி பேஸ்ட்டோட தொட்டு அடித்தா ஒரு வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு லெவல் சூப்பராக தான். இப்போ வந்து பிரியாணியை ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி சொல்லி பார்ப்போம். பிரியாணிக்குள்ளே நிறைய இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, பிரியாணிக்குள்ளேயும் திரும்ப கோழிக்கால் நிறைய போட்டு வச்சுக்கிறாங்க எக்ஸ்ட்ராவாக. இது வந்து அவனுக்குள்ள வச்சுருக்க சிக்கன் வந்து திரும்ப அதை விட பிரியாணிக்குள்ளேயும் இங்கே லெக் பீஸ் தான் போட்டுக்கணும். இப்போ வந்து பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிரியாணி வந்து உண்மையாகவே ராய்த்தா வந்து வேறு லெவல். ராய்த்தாவோட சாப்பிட பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு லெவலாக இருக்கும். இதுக்கு நான் கரண்டி எல்லாம் இங்கே உங்களுக்கு கரண்டி சரியா கை தான், கையால் சாப்பிட்டு தான் ஒரு சாப்பிட்ட மாதிரியே இருக்கணும். இப்போ வந்து ராய்த்தாவை விட போகிறோம். இது வந்து ஒரு ஆளுக்கு கூட தான் ராய்த்தா. இந்த ஒரு ஒரு ஆளுக்கு தந்திருக்கணும். இது வந்து ஒரு ஆளுக்கு கூட தான் இது எல்லாம் கொஞ்சம் கூட கூட தான் தந்திருக்கணும். அதை விட அதோட சேர்த்து கொஞ்சம் சில்லி பேஸ்ட்டையும் ஒரு சைட்டில் வச்சுட்டு தொட்டடிச்சு பார்ப்போம். உரைப்பு கொஞ்சம் உரைப்பு வந்து எல்லாருக்குமே விருப்பம் தானே. உரைப்பு பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். சாப்பிட்டு கோழியை உடைச்சி போட்டு மேலே வச்சுட்டு ரைத்தாவை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் சில்லி பேஸ்ட்டை அதில் வச்சுட்டு நல்லா தான் இருக்கு பிரியாணி, சூப்பராக இருக்கும். நல்லா இந்த ரைஸ் எல்லாம் இந்த ஒன்று ஒன்று முட்டாமல் கொஞ்சம் நல்ல பதமாக வந்திருக்கு. நல்ல அப்படி முழுசாக எந்த ஒரு உடையாமல் அப்படி ரைஸ் முழு ரைஸாக வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். சில்லி சாம்பார் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். கோழியும் நல்லா வேகி நல்ல பதமாக வந்திருக்கு. பிரியாணி வந்து மீடியம், உரைப்பு வந்து பெருசாக மீடியமாக போட்டுக்கணும். சில்லி சம்பல் வந்து கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். ஒன்று ரைத்தாவும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கு பிரியாணி. நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொன்னால் இந்த அவர் சொல்கிற இடத்துல நீங்கள் வாங்கலாம். நல்லா தான் இருக்கும். மேங்கோ ஜூஸையும் குடிப்போம். இந்த சில்லி பேஸ்ட் கொஞ்சம் உரைப்பு தான் இருக்கும். சில்லி பேஸ்ட் வந்து வேறு லெவல், நல்லா தான் இருக்கும். நல்ல உரைப்பாக இருக்கும். பிரியாணி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய்.